நாகாலாந்துல என்ன பண்ணாரு தெரியுமா, இவர் என்ன பேட்ச் தெரியுமா அப்படின்லாம் சொல்லி இவங்க த்ரெட்டன் பண்ணாங்க. முதல்வரை நாங்க காலி பண்ணிடுவோன்ற மறைமுகமான த்ரெட்டன் தான் அது. ஆனா இன்னைக்கு முதல்வர் என்ன பண்ணிட்டாருன்னா, நீ எனக்கு மட்டும் இல்லப்பா, எந்த மாநிலத்துக்கு போனேனாலும் உன் லிமிட் இவ்வளவுதான், உன் உரிமை இவ்வளவுதான், இதோட நடந்துக்க அப்படின்ற தீர்ப்பாதான் இதை பார்க்க முடியுது. சனாதனத்தை பத்தி பேசுறது, சமஸ்கிருதத்தை பத்தி பேசுறது, வள்ளலார் வந்து சனாதனத்தினுடைய உச்ச நட்சத்திரம்னு பேசுறது, இந்த பேச்சுகள் எல்லாமே யாரோ ஒரு மாணவர் மத்தியில் ஆமா இது உண்மைதானே அப்படின்னு இருந்திருக்கும். இன்னைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பை நம்ம வரவேற்பதற்கு காரணம், இதுவரை ஆளுநர் பேசிய எல்லா கருத்துகளுமே பித்தலாட்டமான கருத்துகள், நேர்மையற்ற கருத்துகள், சட்டத்திற்கு எதிரான கருத்துகள் அப்படின்றத அவர்களும் புரிந்து கொள்வதற்காக தான்.
முர்மு அவர்களுக்கு ஒரு நெருக்கடி, modi amit shah வுக்கும் எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல கவர்னர்களுக்கு ஒரு புதிய நெருக்கடி உருவாயிருக்கு அப்படின்றப்ப ரவியை வந்து இன்னும் விட்டு வைக்க மாட்டாங்க.
துணைவேந்தர்கள்ன்றவங்க வெளிப்படையான ஆர் எஸ் எஸ் காரர்கள். இவங்களை நீங்க நியமிக்கிறதுன்றது மாணவர்களுடைய கல்வியை பாதிக்கும், மாணவர் நலனை பாதிக்கும், பல்கலைக்கழகம் அப்படின்ற அந்த அமைப்பு முறைக்கே எதிரானதாக இருக்கும்.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிடர் கழக துணை பொதுச் செயலாளர் திரு mathivathani அவர்கள். வணக்கம். ஆளுநர் ரவி அவர்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்ப்பையே உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. ஆளுநருடைய அதிகாரத்தையே தன் கையில் எடுத்துக்கொண்டு நூத்தி நாற்பத்தி ரெண்டு பயன்படுத்தி அனைத்து மசோதாக்களுக்குமே ஒப்புதல் கொடுத்திருப்பதை பார்க்க முடியுது. ஒரு பக்கம் பொதுமக்கள் அனைவருமே அசிங்கப்பட்ட ரவி, கெட் அவுட் ரவி அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் முதலமைச்சர்ல இருந்து ஆஹ் திமுகவினர்ல இருந்து அதே போல உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் வரைக்கும் அனைவரும் ஸ்வீட் எடுத்து கொண்டாடுவதை பார்க்க முடியுது. உங்களுடைய தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஆளுநர் ரவி அவர்களுக்கு வீட்டோ அதிகாரம் இருப்பதை போல செயல்பட்டு கொண்டிருந்தார். இன்னைக்கு வீட்டோ அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அவரை டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் மற்ற தலைவர்கள் அனைவருமே அவரை raj bhavan ஐ விட்டு காலி பண்ணணும் அப்படின்றதா இருக்கட்டும், ஆஹ் சுயமரியாதை இருந்தா உடனடியாக ராஜினாமா பண்ணிட்டு போங்கன்னு சொல்லிட்டு என் ராம் அவர்கள் சொல்வதா இருக்கட்டும், அவருடைய எதிர்ப்பு என்பது மிகப்பெரிய அளவுல தமிழ்நாட்டுல வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, முதல்ல இது வந்து மாநில சுயாட்சிக்கான ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்டா தான் நம்ம பார்க்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் குறிப்பாக கேரளாவினுடைய முதலமைச்சர் ஆஹ் தோழர் பினராயி விஜயன் அவர்களாக இருக்கட்டும், இல்ல திராவிடர் கழகத்தினுடைய எங்கள் தலைவர் ஆசிரியர் அவர்களாக இருக்கட்டும், அல்லது பத்திரிகையாளர்கள் ஆஹ் தொடர்ந்து ஆளுநருடைய அதிகார போக்குக்கு எதிராக செயல்பட்ட நம்மை போன்ற எல்லாருக்குமே பெரிய மகிழ்ச்சிகரமான ஒரு தீர்ப்பு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, நம்ம நிறைய இப்ப சட்டம் படிக்கக்கூடிய நாங்களா இருக்கட்டும், இல்ல உங்களை போன்றவர்கள் எல்லாருமே இந்த மாதிரி தீர்ப்புகள் வந்திருந்துச்சு அப்படின்னு புத்தகங்கள்ல தான் படிச்சிருப்போம். லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட், அது எஸ் ஆர் பொம்மை வழக்காக இருக்கட்டும், கேசவானந்த பாரதி வழக்காக இருக்கட்டும், நம்ம இருக்கிறப்ப நிகழ்காலத்துல ஒரு மாநில சுயாட்சிக்கான ஒரு தீர்ப்பாக தான் இதை நம்ம பார்க்கிறோம். எதுக்கு தனிப்பட்ட முறையில நமக்கு இவ்வளவு மகிழ்ச்சி இருக்கு அப்படின்னு கேட்டா, ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டி ஒன், அதாவது பிரிவு முன்னூத்தி அறுபத்தி ஒன்னின் படி இந்த ஆளுநருக்கு அப்படியே ஒரு உச்சபட்ச ஒரு மேன்மை, அந்த புனிதத்தன்மை எல்லாம் கட்டி போட்டு கிரிமினல் ப்ரொசீடிங்கே நீங்க அவருக்கு எதிராக தொடுக்க முடியாது. ஏன் கிரிமினல் ப்ரொசீடிங் அப்படின்றது குற்றத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டவர்னு ஏதாவது ஒரு மனிதர் இருக்க முடியுமா? இப்ப இவர் குற்றமே செய்ய மாட்டாருன்னு கணக்கா, குற்றம் செய்தாலும் கண்டுக்க கூடாதுன்னு கணக்கா அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குல்ல. ஏன்னா எல்லா மனிதர்களுமே தவறு செய்யக்கூடியவர்கள், குற்றம் செய்யக்கூடியவர்கள் தான். இப்ப ஆளுநர்ன்ற பதவிக்கு வந்துட்டாலே இவர்கள் குற்றத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அப்படின்ற கணக்குல அதை நம்ம எடுத்துக்கணுமான்றது தெரியல. அப்ப இவ்வளவு மேன்மை பொருந்திய அதிகாரத்தை ஏன் இவங்களுக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இந்திய அரசமைப்பு சட்டத்தின் அந்த நிர்ணய சபையினுடைய விவாதங்கள்லயே இதெல்லாம் கேள்விக்குள்ளாக்கப்பட்டப்ப புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் சரி, அங்கு அரசியல் நிர்ணய சபையில இருந்தவர்களுமே சரி, ஒரு மேன்மை பொருந்தியவர்கள் தான் ஆளுநரா வருவாங்க அப்படின்னு நினைச்சிருக்காங்க. இப்படிப்பட்டவங்க எல்லாம் ஆளுநரா வருவாங்கன்னு அவங்களுமே எதிர்பார்க்கல. இரண்டாவது முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டா, இவருக்கு குவாலிபிகேஷன் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்ப கவர்னர் ஆகணும்னா என்ன குவாலிபிகேஷன் அப்படின்னு சந்தேகம் இருக்கவங்க நான் சொல்றதை போய் கூகுள்ல தேடி பார்த்தா கூட okay. Article one fifty seven, அதாவது பிரிவு நூத்தி ஐம்பத்தி ஏழுன் படி ரெண்டே கண்டிஷன் தான், ரெண்டு குவாலிபிகேஷன் இருந்தா போதும். ஒண்ணு, அவர் இந்தியாவினுடைய சிட்டிசனா இருந்தா போதும், குடிமகனா இருந்தா போதும். ரெண்டாவது, முப்பத்தஞ்சு வயசு முடிஞ்சிருந்தா போதும். இது ரெண்டு தான் கவர்னருக்கான குவாலிபிகேஷன். இது எல்லாருக்குமே அந்த குவாலிபிகேஷன் இருக்கும்ல. அப்ப யாரனாலும் பிஜேபி புடிச்சிட்டு வந்து, இல்ல எந்த ஒன்றிய அரசாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பிடிக்காத எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலத்துல யாரனாலும் வந்து போடலாமா அப்படின்ற இரண்டு கேள்விகள் நமக்கு ரொம்ப நாளா இருக்கு. இன்னைக்கு நேத்து கிடையாது. நமக்கு சட்டம் வந்த நாளிலிருந்தே இந்த ஆளுநர் என்ற அந்த பதவியின் மீது தமிழ்நாடுக்கு குறிப்பாக நிறைய எதிர் கருத்துகள் இருக்கு. அது ஏன் அப்படின்னு கேட்டா, தனிப்பட்ட ஒரு ஆளுநரை பற்றி நம்ம விருப்பு வெறுப்புக்கு கிடையாது. இந்த பதவி எதுக்கு அப்படின்ற கேள்வி நமக்கு இருக்கு. அதுக்கான பதில் இன்றைக்கு வரை யார் தரப்பிலிருந்துமே தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்படல. இதுதான் பேரறிஞர் அண்ணாவும் கேட்டாரு. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல முத்தமிழறிஞர் கலைஞர் வந்து தீர்மானம் கொண்டு வந்தப்ப இதை தான் கேட்டாரு, எதுக்கு இவ்வளவு செலவு செய்யணும்னே ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அதை ரொம்ப தீர்க்கமாகவே ஒரு சட்ட அளவுக்கு கொண்டு போய் உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பையே வாங்கியிருக்கோம். இப்ப தொடர்ந்து இது எல்லா மாநிலங்கள்லயும் இந்த தீ வந்து கண்டிப்பாக பரவும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவ்வளவு செலவு பண்றோம். அதை நீங்க குறிப்பாக ஒப்பீனியன் தமிழ்ல அவருடைய செலவு கணக்கவே போட்டு கேட்டீங்க, உனக்கு எதுக்கு இவ்வளவு செலவு பண்றோம் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு வரைக்கும் நமக்கு அதுக்கு பதில் கிடைக்கவே இல்லை. அப்ப ஆளுநர் என்ற ஒரு மனிதருக்கு, அந்த தனிப்பட்ட நபருக்கு எந்த வகையிலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத உங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்ற அந்த வார்த்தை மிக முக்கியமானது. அதை தான் எங்களுடைய தலைவர் ஆசிரியர் அவர்கள் வீட்டோ பவர்லாம் உங்களுக்கு கிடையாது அப்படின்றது வரவேற்க வேண்டிய விஷயம். ஏன்னா என்ன காரணத்துக்காக அந்த அதிகாரம் இருக்குன்னு இருக்குல்ல. இப்ப முதல்வர் என்பவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், மக்கள் பிரதிநிதி. மக்கள் பிரதிநிதியை விட எங்களுடைய செலவில் இருக்கக்கூடிய ஆளுநருக்கு எங்களை பற்றி, மக்களை பற்றி, அது எந்த மாநிலமா இருக்கலாம், மக்களை பற்றி கவலைப்படுவதற்கோ அல்லது ஒரு விருப்பு வெறுப்போடு அணுகுவதற்கோ என்ன அதிகாரம் இருக்கு அப்படின்னு நம்ம கேட்ட கேள்விக்கு அதிகாரம் இல்லை என்ற பதிலை உச்சநீதிமன்றம் தந்திருக்கிறது. அதனால் இந்த தீர்ப்பை நம்ம வரவேற்கிறோம்.
குறிப்பா இந்த தீர்ப்பு என்பது தனிப்பட்ட ரவி அவர்களுக்கு எதிராகவோ ஆளுநர் அவர்களுக்கு எதிராகவோ மட்டுமல்லாம, ஏன்னா எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஆஹ் எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல ஆளுநரை வச்சுதான் அந்த அரசு செயல்பட விடாம தடுக்கிறாங்க modi மற்றும் amit shah, ஆர் எஸ் எஸ் கும்பல். இவங்களுக்கு எதிராக வந்து இருக்கக்கூடிய தீர்ப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ஏன்னா நீதிபதி அவர்களே ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்றார், அரசியலமைப்பு சட்டம் என்பது மிகச் சிறப்பான ஒரு சட்டம், அது நல்லவர்கள் கையில இருக்கும்போது சிறப்பாக இருக்கும், அதுவே நல்ல நல்லவர்கள் இல்லாதவர்கள் கையில போனா மோசமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் அவருடைய அந்த கூற்றை சுட்டிக்காட்டி தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த தீர்ப்பு என்பது modi அமித்ஷாவுக்கு ஒரு பாடம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா?
நிச்சயமாக. ஆனா என்னன்னா, இது பாடம்னே அவங்களுக்கு புரிஞ்சிருக்காது, இனியும் புரியாதுன்றதுதான் ஒரு வேதனையே. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தீர்ப்பையே வந்து இன்றைக்கு இன்னைக்கே ஆரம்பிச்சுட்டாங்க. ஆஹ் இல்ல இல்ல ஆளுநருடைய அதிகாரத்தை பற்றி எல்லாம் உச்சநீதிமன்றம் தவறா சொல்லல, தமிழ்நாட்டுக்காக கொடுத்திருக்காங்க அப்படின்னு. நமக்கு என்ன கவலைன்னு கேட்டீங்கன்னா, உச்சநீதிமன்ற தீர்ப்பு அப்படின்றது எல்லா மாநிலங்களையும் எல்லா உயர்நீதிமன்றங்களையும் பைண்ட் பண்ணும் அப்படின்ற குறைந்தபட்ச சட்ட அறிவு அற்றவர்களோடு நம்ம போராடிக்கிட்டு இருக்கோன்றதுதான் பெரிய கவலைக்குரிய செய்தியே. இதுல நீங்க சொன்ன மாதிரி, இது நான் திரும்ப திரும்ப சொல்றது, ஆளுநர் R N Ravi, ஆரியர் Ravi, R S S ரவிக்கானது மட்டுமல்ல, ஆர் எஸ் எஸ் கையாள்களாக இருக்கக்கூடிய எல்லாரையும் எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலத்துக்கு அனுப்பி ஒரு பேரலல் கவர்மெண்ட்டை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, எதிர்கட்சி பார்க்க வேண்டிய வேலையெல்லாம் இந்த ஆளுநரை வச்சு பார்த்துக்கிட்டு இருந்த modi, amit shah வகைராக்களுக்கும் பிஜேபி வகைராக்களுக்கும் பாசிச மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய எல்லாருக்கும் எதிரான தீர்ப்பு தான். புரட்சியாளர் அம்பேத்கருடைய அந்த வரிகளை வந்து உச்சநீதிமன்றம் ரொம்ப தெளிவாக கோட் பண்ணி கடைசியா முடிக்கிறப்ப நீதிபதி அதோட தான் முடிக்கிறாரு. அதுல குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி நல்லவர்கள் கையில் இல்லாமல் போனால் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்ப நல்லவர்கள் கையில இல்லைன்னு அர்த்தம். தீயவர்களாக இருக்கக்கூடிய ஆளுநர் ரவியுடைய கையிலும் கான்ஸ்டிடியூஷன் படி நடக்க மாட்டோம்னு அதிகார திமிரோடு ஆணவ போக்கோடு நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் தொடங்கி பிஜேபியினுடைய அனைவருக்குமான ஒரு சம்மட்டி அடியாக தான் இந்த தீர்ப்பை நம்ம பார்க்க முடியும். அதிலும் குறிப்பாக எரோனியஸ் அப்படின்ற வார்த்தையையும் நீதிமன்றம் பயன்படுத்தியிருக்கு. அதே நேரத்தில் சட்டவிரோதம் என்பதை தாண்டி இது நேர்மையற்ற செயல். இதுவரைக்கும் எத்தனையோ தீர்ப்புகள் ஆளுநர்களுக்கு எதிராக வந்திருக்கு, ஆளுநருடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக வந்திருக்கு. குறிப்பாக சகோதரர் பேரறிவாளன் அவர்களுடைய அந்த வழக்குடைய தீர்ப்புல எல்லாம் ஆளுநருடைய மண்டையிலேயே தான் நீதிமன்றம் குட்டுச்சு. ஆனா இதுல வெளிப்படையாக இந்த வழக்கை மட்டும் சுட்டி காட்டுறப்ப நீங்க செஞ்சிருக்கிறது நேர்மை இல்லாத செயல். அப்ப rn ravi என்ற இந்த நபர் நேர்மையற்றவர் அப்படின்றதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. அப்ப நேர்மையற்ற ஒருவரை வழிநடத்தினது பிஜேபி தான். இன்னும் சொல்ல போனோம்னா பிரதமர் modi தான், உள்துறை அமைச்சர் amit shah தான், ஆர் எஸ் எஸ் தான். ஏன்னா இவங்க எப்படிப்பட்ட ஒரு பிம்பத்தை காட்டினாங்கன்னா, நாகாலாந்துல என்ன பண்ணாரு தெரியுமா, இவர் என்ன பேட்ச் தெரியுமா அப்படின்லாம் சொல்லி இவங்க த்ரெட்டன் பண்ணாங்க, முதல்வரை நாங்க காலி பண்ணிடுவோன்ற மறைமுகமான த்ரெட்டன் தான் அது. ஆனா இன்னைக்கு முதல்வர் என்ன பண்ணிட்டாருன்னா, நீ எனக்கு மட்டும் இல்லப்பா, எந்த மாநிலத்துக்கு போனேனாலும் உன் லிமிட் இவ்வளவுதான், உன் உரிமை இவ்வளவுதான், இதோட நடந்துக்க அப்படின்ற தீர்ப்பா தான் இதை பார்க்க முடியுது. வேணும்னா ஆர் என் ரவிய கொஞ்சம் கூடுதலா நீதிமன்றம் திட்டிருக்குன்னு வச்சுக்கலாமே தவிர குட்டு எல்லாருக்கும் தான். பிஜேபி, ஆர் எஸ் எஸ் வகைராக்கள், ஜனநாயகத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய எல்லாருக்குமான குட்டாக தான் இதை நம்ம பார்க்கணும்.
இவ்வளவு பெரிய ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் வந்து வெளியே இருக்கு. ஆனா தமிழ்நாடு பாஜக சார்பில் எந்த ஒரு கருத்துக்களுமே இது வரைக்கும் வெளியாகவே இல்லை. ஒரு மயான அமைதி வந்து நிலவுவதை பார்க்க முடியுது. ஆனா ஆளுநர் ரவி அவர்களை மாற்ற வேண்டும் அப்படின்றது அண்ணாமலை ஆதரவாளர்கள் சொல்வதை எழுதுவதையும் பார்க்க முடியுது. டெல்லியில இதற்காகவே amit shah அவர் ஒரு ஆலோசனை ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த வாரம் வந்து ஆளுநர் ரவி அவர்கள் மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற செய்திகளும் வருது. ஆளுநர் ரவி அவர்களுடைய பதவி என்பது பறிக்கப்படுமா அல்லது வேறு மாநிலத்துக்கு அவர் மாற்றப்படுவாரா? பிஜேபி இதை செய்யுமா? ஏன்னா சில மாநிலங்கள், கேரளா உட்பட பல்வேறு மாநிலங்கள்ல ஆளுநர் அவர்கள் வந்து மாத்துனாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் மாற்றல. அவருடைய டென்னூருமே முடிஞ்சு போச்சு. அவர் வந்து பிரசிடென்டோடைய அந்த விருப்பத்தின் பேர்ல தான் தொடர்ந்துகிட்டு இருக்கும் போது ரவி அவர்களை மாற்றுவாங்களா இல்ல அப்படியே செயல்படக்கூடிய நிலைமை என்பது ஏற்படுமா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்ப இது பிஜேபி இல்லாம வேற யாராவது இருந்திருந்தாங்கன்னா நம்ம ஒரு மான ரோஷம் தன்மானத்தோட மாத்திருவாங்கன்னு உறுதியா சொல்லலாம். அவங்களுக்கு அது எதுவும் இல்லாததுனால மாத்துவாங்க அப்படின்ற எந்த அளவிற்கு உறுதி அப்படின்றது தெரியல. ஆனா நிச்சயமாக மாற்றப்படுவார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ஒரு மேன்மை பொருந்திய பத பதவியாக இவங்க ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டாங்க. அந்த கட்டம கட்டமைப்பை இன்றைக்கு தமிழ்நாடு அரசு உடைத்திருக்கிறது. ஏன்னா இவர் போய் நீங்க பல்கலைக்கழகங்கள்ல, கல்லூரிகள்ல, குறிப்பாக இந்த யூபிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட போய் இவர் பேசின எல்லா பேச்சுகளுமே தமிழ்நாட்டின் மீதான வன்மம், திராவிடத்தின் மீதான ஒரு ஒவ்வாமை, தமிழ்நாடு அரசின் மீதான காழ்ப்புணர்ச்சி, இததான் இவர் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, சனாதனத்தை பத்தி பேசுறது, சமஸ்கிருதத்தை பத்தி பேசுறது, வள்ளலார் வந்து சனாதனத்தினுடைய உச்ச நட்சத்திரம்னு பேசுறது, இந்த பேச்சுகள் எல்லாமே யாரோ ஒரு மாணவர் மத்தியில் ஆமா இது உண்மைதானே அப்படின்னு இருந்திருக்கும். இன்னைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பை நம்ம வரவேற்பதற்கு காரணம், இதுவரை ஆளுநர் பேசிய எல்லா கருத்துகளுமே பித்தலாட்டமான கருத்துகள், நேர்மையற்ற கருத்துகள், சட்டத்திற்கு எதிரான கருத்துகள் அப்படின்றத அவர்களும் புரிந்து கொள்வதற்காக தான். அப்ப ஆளுநரை மாற்றுவது சரியாக இருக்குமான கேள்விக்கு வேணா நம்ம பதில் சொல்லலாம். நிச்சயமாக ஆளுநரை மாற்றுவது சரியாக இருக்கும். அதுவும் ஏன்னு கேட்டா திமுகக்காகவோ தமிழ்நாடு அரசுக்காகவோ கிடையாது. நீதிமன்றம் சொல்லியிருக்கு, கான்ஸ்டிடியூஷன் படிதான் நீங்க பதவி பிரமாணம் எடுக்கிறீங்க, நீங்க உங்களுடைய அரசியலுக்காக கான்ஸ்டிடியூஷனை பயன்படுத்த முடியாதுன்னு அந்த தீர்ப்புல இருக்கு. அப்ப அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்பட்ட ஒருவரை நாங்க வச்சு கொண்டாடுவோம்னு சொன்னா பிஜேபியும் சட்டத்திற்கு எதிரானதுதான் அப்படின்னு மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. அப்ப நாங்க சட்டத்திற்கு எதிரானவர்கள் இல்லை அப்படின்றத மக்கள் கிட்ட பிஜேபி நிரூபிக்கணும்னா ஆளுநரை பதவி நீக்கம் செய்துதான் ஆக வேண்டும். நீங்க சொன்ன மாதிரி இப்ப அவர் வந்து அவருடைய பதவி காலமே முடிஞ்சிருச்சு.
பிளஷர் ஆஃப் the president அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி தான் அவர் இப்ப ஆளுநரா இருக்காரு. அப்ப குடியரசுத் தலைவருக்கும் அந்த ஜனநாயக கடமை இருக்கு. ஏன்னா இந்தியாவில் எது உச்சபட்ச அதிகாரம் எதுக்கு இருக்குன்னு கேட்டா இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்கு தான். அதை மீறி நீங்க யாருமே இல்லைன்றப்ப இந்தியன் கான்ஸ்டிடியூஷனையே அவமதிச்ச விரோதமாக நடந்து கொண்ட ஒரு நபருக்காக, ஆளுநர் ரவிக்காக குடியரசுத் தலைவரோ பிரதமரோ பிஜேபியோ வக்காலத்து வாங்கினால் மக்கள் முன்பு இவர்கள் அம்பலப்படுவார்கள். எனக்கு தெரிஞ்சு என்னன்னு
ஏன்னா அவங்களையுமே இவர் சேர்த்து மாட்டி விட்டார் இல்லையா? ஏன்னா ஆளுநர் வந்து தமிழ்நாடு அரசு குடைச்சல் கொடுப்பாருன்னு சொல்லி பார்த்தா ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற ஆளுநர்களுக்குமே வந்து ஒரு மூன்று மாத கெடு, ஒரு மாத கெடு அப்படின்ற ரூல்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து விட்டார் அப்படின்றது இருக்கு. இன்னொரு பக்கம் திரௌபதி முர்முவையும் மாட்டி விட்டுட்டார். ரெண்டாவது முறையாக சட்டமன்றத்துல நிறைவேற்றி அனுப்பக்கூடிய அந்த மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பக்கூடாது, அது தெரிந்தும் அவர் அனுப்பியிருக்கிறார். அவருமே அதை சும்மாவே வச்சிருந்தார். கோர்ட் வந்து அதையும் சுட்டி காட்டி இருக்கிறாங்க. அப்படின்றப்ப இது முர்மு அவர்களுக்கு ஒரு நெருக்கடி, modi amit shah வுக்கும் எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல கவர்னர்களுக்கு ஒரு புதிய நெருக்கடி உருவாயிருக்கு அப்படின்றப்ப ரவியை வந்து இன்னும் விட்டு வைக்க மாட்டாங்க அப்படின்றதான் பார்வையா இருக்கு.
கேட்க கூடாது அப்படின்றதுதான் நம்மளுடைய ஒரே கண்ணோட்டம். இதுல நீங்க சொன்ன ரெண்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியம். நம்ம அந்த தீர்ப்பை வரவேற்பதற்கு மிக முக்கியமான ரெண்டு காரணத்தில் ஒன்று மாநில சுயாட்சி, ரெண்டாவது நீங்க சொன்ன காலக்கெடு. ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் படி சட்டப்பிரிவை பயன்படுத்தி இந்த ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்ன்ற வார்த்தை இந்த ஆளுநர்கிட்டையும் பிஜேபியால் அனுப்பப்பட்ட ஆளுநர்கள்ட்டையும் பட்டப்பாடு கொஞ்ச நஞ்ச கிடையாது. அதாவது பிஜேபி ஆளக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆளுநர்களுக்கு ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்ன்ற வார்த்தை ஒரு வாரமா இருக்கலாம், ஒரு நாளா இருக்கலாம், ஒரு மாசமா இருக்கலாம். ஆனா பிஜேபி ஆளாத மாநிலங்களில் இந்த ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்ன்ற வார்த்தைக்கு இவங்க மூணு வருஷம் டைம் எடுத்துக்கிறாங்க, அஞ்சு வருஷம் டைம் எடுத்துக்கிறாங்க, கிடப்பிலேயே போட்டுடுறாங்கன்றப்ப அப்படிலாம் நீங்க அந்த வார்த்தையை பயன்படுத்த முடியாதுன்னு சொல்லி காலக்கெடுவை உச்சநீதிமன்றம் நிர்ணயித்திருக்கு. அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இரண்டாவது முறை சட்ட மசோதா, அதாவது தீர்மானத்தை நிறைவேற்றி மசோதாவை உங்களுக்கு அனுப்புனா நீங்க அது மேல ஏறி ஒய்யாரமா உட்கார்ந்துகிட்டு ஆரிய திமிரெல்லாம் காட்ட முடியாது. நீங்க உடனடியாக மூன்று மாதத்திற்குள் அதுக்கு நீங்க பதில் அளிக்கணும். பதிலளிப்பதை தாண்டி ரெண்டாவது முறையா அனுப்புனா ஒரு மாத காலத்துக்குள்ள நீங்க அதற்கு ஒப்புதல் அளித்தரணும் அப்படின்ற ஒரு தீர்ப்பு. இதுல நீங்க சொன்ன மாதிரி குடியரசுத் தலைவர் முர்முவை இவங்க இழுத்து விட்டுருக்காங்க. ஏன்னா அவங்களும் அப்படிதான், இவர் வந்து ஒரு போஸ்ட்மேன் வேலை பாக்குறது மட்டும்தான் ஆளுநருடைய வேலை. இதை திராவிடர் கழகமும் அதனுடைய தலைவர் ஆசிரியரும் தொடர்ந்து எல்லா மேடையிலையும் பேசிட்டு இருக்கோம். உன் வேலை போஸ்ட்மேன் தான், குடுக்கிற மசோதாவை நீ அனுப்பணும். அனுப்பவும் மாட்டேன்றப்ப நீ ஏன் அனுப்பாம இருக்கன்னு உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு. அனுப்புன பிறகு குடியரசுத் தலைவரும் அவங்க பாட்டுக்கு கிடப்புல போட முடியாது. ஏன் கிடப்புல போட முடியாதுன்னு கேட்டீங்கன்னா, பெடரலிசம்ன்ற கூட்டாட்சி புரட்சியாளர் அம்பேத்கரும் அதை வலியுறுத்துறாரு. மாநில அரசு அதனுடைய உரிமைகளையும் ஒன்றிய அரசு அதனுடைய உரிமைகளையும் சேர்ந்து செயல்படுத்துறப்பதான் அது கூட்டாட்சியா இருக்கும். ஆனா மாநில அரசினுடைய எல்லா உரிமைகளுக்கும் நாங்க வந்து முட்டுக்கட்டை போடுவோம்னு சொல்லி எந்த ஒன்றிய அரசும் குடியரசுத் தலைவரும் நடந்தாலுமே அது இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானதான். இப்ப நீட்டாக இருக்கட்டும், தொடர்ந்து மாநில உரிமைகளை, மாநிலத்தினுடைய குரல் வலையை நசுக்கக்கூடிய எல்லாருக்குமான தீர்ப்பு இது.
இதுல குறிப்பாக உச்சநீதிமன்றம் இவ்வளவு அதிகாரத்தை எடுத்துக்கலாமா, நூத்தி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி இந்த பத்து மசோதாக்களுக்கும் ஒப்புதல் அளிக்கலாமா அப்படின்ற கேள்வியையும் பலர் முன்வைக்கிறார்கள். ஆனா நமக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையோடு நீங்கள் இந்த கேள்வியை உச்சநீதிமன்றத்தை நோக்கி பலமுறை கேட்டிருக்கணும். ஆனால் மாநில சுயாட்சின்னு வர்றப்ப மட்டும் கேட்கிறப்பதான் இவர்களை நாம் சந்தேக கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
இறுதியாக ஒரு கேள்வி, நீங்க மாணவர்கள் மத்தியில அதிகமாக உரையாடக்கூடிய ஒரு ஒருவர், மாணவர்கள் விஷயத்துல ஆளுநர் ரவி அவர்கள் மிக மோசமாக நடந்து கொண்டதை நம்ம வரலாற்று நெடுகிலும் பார்த்து கொண்டிருக்கோம். அவர் நியமன பொறுப்புல இருந்து நம்ம மாணவர்கள் மத்தியில் அவர் எந்த ஒரு சித்தாந்தத்தை திணித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்றத பார்த்துக்கிட்டு இருக்கோம். துணைவேந்தர்களையுமே அவர் வந்து ஆர் எஸ் எஸ் பின்புலம் கொண்டவர்களை நியமிச்சுட்டு வந்தார். இப்ப இந்த அதிகாரம் என்பது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கைக்கு போகிறது. துணைவேந்தர்களை வந்து நியமிக்கக்கூடிய அதிகாரம் இனி ஆளுநருக்கு கிடையாது, முதலமைச்சருக்கு தான் இருக்கு அப்படின்றப்ப இது மாணவர்களுக்கு எத்தகைய நன்மை பயக்கும் இந்த அதிகார மாற்றம் என்பது, இது குறித்து உங்களுடைய பார்வை.
குறிப்பாக ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய மிக முக்கிய பொறுப்பு அப்படின்றது அந்த துணைவேந்தருடைய பொறுப்பு தான். இந்த துணைவேந்தர்களை ஆர் எஸ் எஸ் பின்புலத்திலிருந்து, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க கொஞ்சம் இந்த பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு ஃபேவரா நடந்துகிட்டா துணைவேந்தர் ஆயிரலாம், பிஜேபிக்கு ஆதரவான தீர்ப்பு கொடுத்துட்டோம்னா ஆளுநர் ஆயிரலாம் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு என்ன ஆகுறதுன்ற கண்ணோட்டத்தோடு இருந்த ஆர் எஸ் எஸ் காரவங்க எல்லாத்தையும் பிடிச்சு மிக முக்கியமான பல்கலைக்கழகத்தை எல்லாத்தையுமே தமிழ்நாட்டில் சீரழித்து விட்டார்கள். நான் ஒரு ஒரு சில கல்லூரிகள் பேரை நமக்கு சொல்ல முடியல. அந்த பல்கலைக்கழகத்துல போய் உட்கார்ந்தோம்னா அத்தனை அட்டூழியங்களுக்கும் காரணமாக இருப்பது அந்த துணைவேந்தர் அப்படின்ற அந்த நபராக தான் இருப்பாரு. குறிப்பாக திராவிடர் கழகத்தின் சார்பில் நான் அதை சொல்றேன். அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தில் இந்த துணைவேந்தரை நியமிக்க கூடாதுன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் நடத்தணும். நாங்க நாங்க மாணவர் கழகத்தினுடைய பொறுப்புகளில் இருந்த போது திராவிட மாணவர் கழகத்தின் சார்பிலே சூரிய நாராயண சாஸ்திரின்றவரை நீங்க நியமிக்க கூடாதுன்னு சொல்லி அதற்கான காரணங்களை பட்டியலிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தணும். அது மட்டும் கிடையாது, பல பல்கலைக்கழகங்கள், குறிப்பாக சேலம் பல்கலைக்கழகம், இது எல்லாத்துலயுமே துணைவேந்தர்கள்ன்றவங்க வெளிப்படையான ஆர் எஸ் எஸ் காரர்கள். இவங்களை நீங்க நியமிக்கிறதுன்றது மாணவர்களுடைய கல்வியை பாதிக்கும், மாணவர் நலனை பாதிக்கும், பல்கலைக்கழகம் அப்படின்ற அந்த அமைப்பு முறைக்கே எதிரானதாக இருக்கும்னு சொல்லி பல போராட்டங்களை நம்ம மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாணவர் அமைப்புகளும், குறிப்பாக கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய மாணவர் அமைப்புகள்லாம் தொடர்ந்து இதற்காக போராட்டம் நடத்திக்கிட்டே இருந்தாங்க. இப்படியாக மாணவர்கள் அனைவருக்குமான ஒரு தீர்ப்பாக தான் நம்ம இதை பார்க்கிறோம். துணைவேந்தர் நியமனத்தை மாநில முதல்வரே இனிமேல் அவருக்கு அவருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு, அது இவர் ஆளுநருக்கு இல்லைன்னு சொல்லி. இதையுமே நீங்க இன்னொரு கண்ணோட்டத்துல பாத்தீங்கன்னா, இந்த ஆளுநர்னு இல்ல, நாளைக்கு வேற ஆளுநர் வரலாம், இல்ல வேற மாநிலங்கள்ல வேற ஆளுநர்கள் இருக்கலாம். இப்ப மாநில முதல்வர் தப்பான ஒரு துணைவேந்தரை நியமிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களும் நானும் கேள்வி கேட்க முடியும். இப்ப மாநில முதல்வர்கள் வந்து சரியான துணைவேந்தரை மட்டும் தான் நியமிப்பாங்கன்னு நீங்க சொல்ல முடியுமான்னு நம்ம கிட்ட அடுத்து கேள்வி கேட்பாங்க. தவறான அல்லது தவறு செய்யக்கூடிய அஹ், குறிப்பிட்ட சித்தாந்தத்தின்படி மாணவர் நலனுக்கு எதிராக இருக்கக்கூடிய துணைவேந்தரை எந்த மாநில முதல்வர் நியமித்தாலும் கேள்வி கேட்கிற உரிமை ஓட்டு போட்ட மக்களா இருக்க நமக்கு இருக்கு. ஆனா ஆளுநரை நம்மளால இவ்வளவு நாள் கேள்வியே கேட்க முடியலையே. எத்தனை போராட்டம் நடத்தினாலும் சரி, அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு எத்தனை போராட்டங்களை மாணவர் அமைப்புகள், முற்போக்கு மாணவர் அமைப்புகள் நடத்தியிருப்பாங்க, எதுக்குமே நமக்கு பதில் கிடைக்கல. அப்ப மக்களுடைய குரலுக்கு, மாணவர்களுடைய குரலுக்கு இனிமேல் பதில் சொல்ல வேண்டிய கடமையை, பொறுப்பை தான்றோண்டித்தனமாக இருந்த ஆளுநர் கையிலிருந்து பொறுப்பு மிகுந்த மாநில முதல்வருக்கு இந்த தீர்ப்பு மாற்றி இருப்பதாக தான் நம்ம பார்க்கிறோம்.
ஆளுநர் ரவி அவருடைய வழக்கு குறித்து பல்வேறு தகவல்களை நம்ம நேரில் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.